வணக்கம் மக்களே, வணக்கம். உங்கள்கிட்ட ஒரு என்ன சொல்கிறேன்னா, சித்த வைத்தியத்தை பற்றி சொல்ல போகிறேன் மக்களே. சித்த வைத்தியம்னா எப்படி ஒரு சித்த வைத்தியம்னு கேளுங்க பாருங்கள். இது பேர் ரெண்டு பேர் உண்டு. ஒன்று கூழப்பூவு, ஒன்று காப்பு கட்டு. தை மாதம் ஆகும்போது இது இல்லாத வீடே இல்லை. இதை கொண்டு போய் என்ன செய்வாங்க, வேப்பங்கொலை, ஆவரங்கொலை, காப்பு கட்டு, இது மூணையும் ஒன்றிச்சு வச்சு கட்டி வீட்டு முற்றத்தில் வைப்பாங்க. இது பேர் தான் காப்பு கட்டு மக்களே. இந்த காப்பு கட்டுனால நமக்கு என்ன நன்மைகள்ன்றதை உங்கள்கிட்ட சொல்கிறேன், கேட்டுக்குங்க, கேட்டு தெரிஞ்சுக்குங்க. இது கொடிய உள்ள விஷ உள்ள பாம்பு கடிச்சுன்னா நண்பர்களே, இது பாம்பு கடித்தா கொடிய விஷ உள்ள பாம்பு கடித்தா இது உங்கள் அறியாமல் இருந்தால் இதை அப்படியே பிடுங்கி இந்த வெள்ளைப்பூவு பச்சை இலையோடு சேர்ந்து உருவி இதை போட்டு கஷாயம் போல் நீங்கள் மெல்லுங்க. மென்று முழுங்குனீங்கனாக்க உடனே உங்களுக்கு வந்து உயிரை காப்பாற்றலாம். அதை வந்து நம்ம காப்பாற்ற முடியும். விஷம் நமக்கு கூடுதலாக ஏறுதில்லை. அதுக்காக இதவே வச்சுட்டு நம்ம வைத்தியத்துக்கு போகாமல், ஹாஸ்பிட்டலுக்கு போகாமல், ஆஸ்பத்திரி டாக்டரை காணாமல் இருக்கக்கூடாது. இதை போட்டோம்னா லேட்டாக பட்டுன்னு போய் நம்ம ரத்தத்தில் கலந்து அந்த விஷம் போய் நம்மளை தாக்காது. கொஞ்சம் இது முறிவு தாக்கும், நம்மளை வந்து பயன்படுத்தும். அதனால் நீங்கள் என்ன செய்யுங்க, அந்த வழிக்கும் இதை பயன்படுத்தலாம். இன்னொரு வழி என்னண்டா, தீராத கல் அடப்பு இருக்குல்ல நண்பர்களே, கல் அடப்பு. நான் எனக்கு அங்கன வலிக்குது இங்கன வலிக்குது, முடிஞ்ச அளவுக்கு கல் அடப்புன்றது இங்கனதான் வலி தெரியும். இந்த இடத்துல வந்து வகுத்தில் அடிப்பாகத்தில் பயங்கர வலியாக இருக்குது. இதை போய் டாக்டர்கிட்ட கேட்டால் இது கல்லடைப்பு, இதை வந்துட்டு உடனே இதை ஆப்ரேஷன் செய்யணும், இதை வந்து வாழ்வு குடல் வாழ்வு, இதை நீங்கள் செய்தில்லைங்களா உடனே அது பொட்டி போகும், உடஞ்சி போகும், உள்ளே உடஞ்சுன்னா உங்களுக்கு உயிருக்கு ஆபத்து அப்படின்ட்டு அவர் சொல்லுவார். அதெல்லாம் இல்லை மக்களே, இந்த காப்பு கட்டை பிடுங்கிக்குங்க. அறியாமல் உங்களிடம் இருந்தால் இல்லை தெரிஞ்சவங்ககிட்ட இருந்தால் சொல்லிவிடுங்க. இது வந்து காட்டுப்பகுதியில் இஷ்டம் போல் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் வந்து எடுத்துகிட்டு வந்து 1 லிட்டரு வெள்ளத்தில் நீங்கள் வந்து ஒரு கை அளவுக்கு உருவுங்க. இலையும் இந்த வெள்ளை பூ இருக்குது பார்த்தியா, இந்த 2 வெள்ளை பூ எல்லாத்தையும் சேர்த்து ஒரு கை அளவுக்கு உருவுங்க.
உருவி நல்லா உருவி இதுவே வந்து தண்ணியில் போட்டு கழுகிட்டு நீங்கள் இதை கஷாயம் வைங்க. 1 லிட்ரு வெள்ளத்தில் வைங்க. 1 லிட்ரு தண்ணி ஊற்றுனா ஒரு 200 ml ஆக வரைக்கும் அதை வேக விடுங்க. வேக விட்டு ராத்திரி வேக விட்டுட்டு காலையில் வெள்ளனா டீ காப்பி எதுவும் சாப்பிடாம இதை வந்து அந்த டயத்துக்கு நீங்கள் ஒரு சிறிய சூடு ஏற்றி இதை நீங்கள் சாப்பிட்டுக்குவாங்க. எண்ணி ஒரே வாரந்தே நண்பர்களே, அந்த கல்லடைப்புன்றது சுத்தமாக கரைஞ்சி போகும் நண்பர்களே. இதை வந்து உங்களுக்கு ஒரு உண்மையான மருந்து, இது நல்ல ஒரு மருந்து, சித்த வைத்தியம். நான் எனக்கு தெரிஞ்சது, நானும் மற்றவரோட புரிஞ்சதை சொல்லுறேன் நண்பர்களே. இந்த இது வந்து இந்த பார்த்துக்குங்க, இது பேர் தான் காப்பு கட்டு. இது வந்து உங்களுக்கு அத்தனை குணம் உள்ளது பாருங்கள். ஏன்னா என் பேரனை கூட பாருங்கள், அவன் வந்து எட்டி பார்த்துட்டு போகிறான். இது வந்து அத்தனை கொடிய விஷத்துக்கும் உள்ளது. நமக்கு வந்துட்டு கல்லடைப்பு, குடல் வாழ்வு, இந்த இதுக்கும் நமக்கு இது உதவுங்க நண்பர்களே. இது வந்துட்டு அறியாமல் இருந்தால் பார்த்துக்குங்க. பார்த்துட்டு உங்களுக்கு தெரியாதவங்களுக்கு, இது போல் உண்டாரவங்களுக்கு, கல்லடைப்பு உண்டாவங்களுக்கு, இது போல் தெரிஞ்சவங்களுக்கு இந்த வீடியோவை பார்த்து சொல்லிக் கொடுங்க. அவங்களும் இதை கற்றுக்கிறட்டும். நம்ம என்ன, நம்ம கையில் இருக்கிறதுனால ஒன்றும் இல்லை. 4 பேர்த்துக்கு நம்ம பயன்படுறது போல் நம்ம சொல்லிக் கொடுக்கணும். சொல்லிக் கொடுத்தா இது வந்து நமக்கு நாமே செய்கிற ஒரு நன்மை. அதுதான் நண்பர்களே, இந்த இதை வந்து உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன். அடுத்த நண்பர்களே, இது வந்துட்டு நல்லா பாருங்கள். இந்த பாருங்கள், இதுதான். இது வந்து நான் இது போல் ஒத்திரி எல்லா பேருக்கு வந்து அது போல் சொல்லியிருக்கேன், அவங்க செஞ்சுருக்காங்க, அது போல் அவங்க பயன்பெற்றிருக்காங்க. இது வந்து சும்மா சாதாரண இலை இல்லை. பார்க்குறதுக்கு வந்து இது என்ன, இது வந்து வெள்ளை பூ இருக்குது, பச்சை இலை இருக்குது, அது இல்லை. இதில் வந்து அத்தனை அத்தனை வெள்ளிய மருத்துவ குணம் இந்த இதில் இருக்குது நண்பர்களே. இதை வந்து விடாமல் கடைப்பிடிங்க. ஒரு வாரம்ன்ற இடத்துல 10 நாளைக்கு நீங்கள் ராத்திரி மொத்தம் வேக போடுங்க. வேக போட்டு காலையில் எந்திரிங்க. காலையில் எந்திரிச்சு கஷாயம் போல், இது ஒரு கசப்பு ஒன்றும் இருக்காது. இதனால் நமக்கு குடலும் சுத்தமாக, எந்த பாகத்தில் எந்த நோயும் இருக்காது. உங்களுக்கு வந்து சளியோ இல்லை இருமலோ இல்லை இந்த நுரையீரல், இந்த பீடி சிகரெட்டு குடிக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு வந்து இந்த வெளா எலும்புலாம் பாருங்கள், அந்த வரிச்சை எலும்பு பக்கம் பூராமே என்ன பண்ண அப்படியே புகை ஏறி ஏறி இது ஒரு இரத்தக்கட்டு மாதிரி இருக்கும். அதுவே கூடி வரும்போது அவங்களுக்கு சுமைச்சா, அது தும்முனா, இல்லை வந்து இருமுனா, இருமி துப்புனா இந்த மாதிரி இரத்தப்போக்கு வரும். அதுக்கெல்லாம் இது நல்லது நண்பர்களே. இது ரொம்ப தீர நல்லது. இதை நீங்கள் பயன்படுத்துங்க. அடுத்து ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்க வரைக்கும் உங்கள் ராஜு கெங்கை ராஜ், தேனி மாவட்டம் பெரியகுளம் வட்டம், கெங்குவார்பட்டி வடக்கு தெருவு. என் பேர் ராஜு Annaraj. என்னுடைய முழுமையாக பார்க்கணும், என் வீடியோ முழுமையாக பார்க்கணும்டா புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நல்லா கமெண்ட் கொடுங்க நண்பர்களே. அடுத்தவங்களுக்கு சொல்லுங்கள். எனது வந்து என் வீடியோவை கிளிக் பண்ணி நோக்கணும்டா, பார்க்கணும்டா, ராஜு Annaraj அப்படின்னு சொல்லி கிளிக் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ முழு வீடியோ உங்களுக்கு வரும். முழு வீடியோ வரும்போது எனக்கு ஒரு சப்ஸ்கிரைப் கொடுங்க. நான் உங்களுக்கு வந்து இதுபோல் நல்ல நல்ல விசேஷங்கள்லாம் நான் சொல்லுவேன், நல்ல நல்ல மருந்து வகையெல்லாம் சொல்லுவேன், உங்களை மகிழ வைப்பேன். இதுதான் நண்பர்களே என்னுடைய இது. எனக்கு ஆதரவு மீண்டும் கொடுங்க, நல்ல முறையில் இருங்க. நான் எனக்கு நல்ல கமாண்டும் சொல்லுங்கள், உங்களுக்கு தெரிஞ்ச கமாண்டை என்கிட்ட சொல்லுங்கள். நானும் 10 பேர்த்துக்கு இது மூலியமாக, இந்த யூடியூப் மூலியமாக நான் அவங்களுக்கு தெரியப்படுத்திக்கிறேன் நண்பர்களே. அடுத்த வரைக்கும் பார்க்க வரேன். நான் இன்னொரு வீடியோ போட வரைக்கும் வணக்கம் நண்பர்களே. இதோட விடைபெறுறேன். உங்கள் ராஜ், கெங்கை ராஜ். வணக்கம் நண்பர்களே. Thank you.